ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பெர்ஃபெக்டான ஒரு தம் பிரியாணி வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். போன வீடியோவில் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க தம் பிரியாணி எப்படி ஈஸியாகவும் அதே சமயத்தில் டேஸ்டாகவும் பண்ணணும், எனக்கு ஒரு வீடியோவாக போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்டது போலயேவும் இன்னைக்கு அவங்களுக்காண்டி இந்த தம் பிரியாணி வீடியோ ஈஸியாகவும் டேஸ்டாகவும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் நான் பிரியாணியே பண்ணுனதில்லை அப்படிங்கிறவங்க கூட இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா நீங்களுமே சூப்பராக பண்ணிடலாங்க. இந்த பிரியாணியில சாதம் அப்படியே நீள நீளமா இருக்கும். அதே போல இதுல போட்டிருக்கிற சிக்கன் பீஸுமே நல்லா வெந்து சாஃப்டா நல்லா உப்பு காரம்லாம் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. இந்த டேஸ்டான சிக்கன் பிரியாணியை எப்படி செய்யலாம்னு வாங்க பார்த்துடலாம்.
அரை கிலோவுக்கு பாசுமதி அரிசி எடுத்துகிட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு இப்போ இதை தண்ணி ஊற்றி நம்ம பிரியாணி செய்யந்தட்டிக்கு இதை ஊற விட்டுறலாங்க. அதுதான் மொதல் ப்ராசஸ். இப்போ இது நல்லா ஊறிக்கிட்டே இருக்கட்டும், நம்ம பிரியாணிக்கு ரெடி பண்ணிடலாம். அதே போல் அரை கிலோ அரிசிக்கு அரை கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். ஒரு லெக் பீஸ் மற்ற பெரிய பெரிய துண்டுகளாகவும் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி சிக்கனுக்கு பெரிய துண்டுகளாக போட்டுக்குங்க, நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இதை மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சிக்கனுமே இப்படியே இருக்கட்டுங்க. நம்ம இன்றைக்கி இப்போ குக்கரில் தான் தம் பிரியாணி பண்ணிக்கிற போகிறோம். ஒரு சிலர்கிட்ட இந்த பாத்திரங்கள் பிரியாணி பண்ணுறதுக்குன்னு இல்லாமல் இருக்கும். அவங்கெல்லாம் ஈஸியாக செய்யணுங்கிறதுக்காண்டி தான் நான் அன்றைக்கி குக்கர்லேயே செஞ்சு காட்டியிருக்கிறேன். இப்போ நம்ம குக்கர் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் நூறு எம்எல் வாசனை இல்லாத எந்த எண்ணெய்னாலும் சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி கோல்டு வின்னர் தான் சேர்த்துருக்கிறேன். நல்லெண்ணெய் மட்டும் சேர்க்க வேண்டாம், வாசனை வரும். அதில் நம்ம பிரியாணி செய்யும் போது அதோட ஃப்ளேவர் நல்லெண்ணெய் ஃப்ளேவர் தான் அதிகமாக கிடைக்கும். அதனால் நல்லெண்ணெயை தவிர மற்ற எந்த எண்ணெய்னாலும் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறமா இதில் நம்ம வாசனை பொருட்கள் இப்போ சேர்த்துக்கலாங்க. பாருங்கள் என்னென்ன எடுத்துருக்கேன்ட்டு. ரெண்டு பிரியாணி இலை எடுத்துருக்கிறேன். ஒரு அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, மூணு பட்டை. பாருங்கள் இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். அதுக்கப்புறமா இதில் இரநூறு கிராம் பல்லாரி வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சைஸுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயத்தோட சைஸ் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் மூணு பல்லாரி வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கிறணுங்க. வெங்காயம் அந்தளவுக்கு வதங்கும் போது தான் நம்மளுக்கு பிரியாணிக்கு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக செமையாக வதக்கிக்கிட்டாச்சு. இந்த அளவுக்கு வதக்கிக்கிறணும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு கைப்பிடி அளவு மல்லிச்செடி இதோட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் மட்டும் இந்த மல்லிச்செடியை வதக்கி விட்டுக்கிட்டால் போதும். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு நல்ல மல்லிச்செடியை வதக்கி விட்டுக்கிட்டாச்சு. இப்போ இதில் இஞ்சி பூண்டு விழுது மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்பயுமே அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். நல்லா இஞ்சி பூண்டு சேர்த்தா பிறகு மறுபடியும் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த இஞ்சி பூண்டை லோ ஃப்ளேமில் வச்சேவும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடியில் கொஞ்சம் கூட பிடிச்சிடக்கூடாது. அதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூனுக்கு வத்தப்பொடி சேர்த்துருக்கிறேன். நான் சாதாரண வத்தல் பொடி தான் சேர்த்துருக்கிறேன், காஷ்மீரின் வத்தப்பொடி சேர்க்கலை. உங்கள்கிட்ட காஷ்மீரின் வத்தப்பொடி இருந்துச்சுன்னா அது கூட சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி நம்ம வத்தப்பொடி சேர்த்துட்டு நம்ம இந்த நேரத்தில் சேர்க்கும் போது பிரியாணிக்குன்னு நம்மளுக்கு தனியாக சூப்பரான ஒரு கலர் கிடைக்குங்க. நம்ம ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இங்கே பாருங்கள், நல்லா ரெட்டிஸாக மாறிடுச்சுது. அதுக்கப்புறமா இதில் ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை சேர்த்துக்கலாம். இந்த புதினா இலையும் மல்லிச்செடியும் அளவாக இவ்வளோ தாங்க சேர்க்கணும். அதிகமாக நம்ம சேர்க்கும் போது பிரியாணியில் ஒரு சின்ன கசப்பு தன்மை வரும். அதனால் இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்குங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இதில் ஒரு நாலு சின்ன சைஸ் பச்சை மிளகாவை சேர்த்துருக்கிறேன். கீரி சேர்க்கலாங்க, முழுசாக தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம புதினா எல்லாம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கிக்கிட்டாச்சு, லோ ஃப்ளேமில் வச்சேவும். அதுக்கப்புறமா இதில் நம்ம இரநூறு கிராமுக்கு புளிப்பில்லாத கெட்டியான தயிர் சேர்த்துருக்குறோம். கெட்டியான தயிர் சேர்த்தா பிறகு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சேவும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் இரநூறு கிராம் தக்காளியை நல்லா நைஸ் நைஸாக நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த தக்காளியை சேர்த்துக்கலாங்க. இந்த தக்காளியுமே மீடியம் சைஸில் மூணு தக்காளி பழம் நம்ம எடுத்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்குறோம். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த தக்காளியை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு முக்கால் டேபிள் ஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துருக்குறோம். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இந்த தக்காளியை நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வந்திருக்குது. இந்த அளவுக்கு வெந்து வந்தால் போதும். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் பார்க்கவேவும். அடுத்து நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கிற போகிறோம். தண்ணி பார்த்திங்கன்னா எழுநூறு எம்எல் தண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த தண்ணியை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக பார்க்கவே நல்லா இருக்குது. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பித்த உடனே இப்போ இதை மூடி வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் இந்த தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. இப்போ மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சு கொதிக்க விட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்படி மூடி வச்சதை குக்கரை திறக்கும் போதை பார்த்து திறங்க. அந்த ஆவி வந்து கையில் அடிச்சிடக்கூடாது. ரொம்ப நல்லா கொதிக்க கொதிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த ஆவி வந்து நம்ம திறந்த உடனே கைக்கு தான் வரும். பார்த்து ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ நம்மளுக்கு நல்லா கொதி வந்து எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து தக்காளி மீடியம் தீயில் நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த அளவுக்கு வெந்து வந்தால் போதும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா எண்ணெயெல்லாம் அந்த மாதிரி ஒதுக்கி விட்டுட்டு சென்றாக லைட்டாக அப்படி எடுத்து உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க.
இப்போ நான் செக் பண்ணிட்டேங்க. உப்பு கரெக்டாக இருக்குங்க. அதாவது ஒரு கல் தூக்கலாக இருக்குது. அதே போல் காரம் வந்து கரெக்டான அளவில் இருக்குது. புளிப்புமே கரெக்டான அளவில் இருக்குது. இரநூறு கிராம் தயிர் சேர்த்தோம், இரநூறு கிராம் தக்காளி சேர்த்தோம். கரெக்டான அளவில் புளிப்பு இருக்குங்க. இந்த நேரத்தில் நம்ம சிக்கன் பீஸை சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கனை ஒவ்வொரு பீஸாக எடுத்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ இந்த சிக்கனை மூடி வச்சு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வேக விடலாங்க. ஹை ஃப்ளேம்லேயே வேக விடலாம். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். மறுபடியும் இதை மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சுட்டு
அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை வேக விட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம வேக விட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை பக்கத்தில் கீழே இறக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம சாதத்தை வடிச்சுக்கிற போகிறோம். என்னடா இவங்க தம் பிரியாணின்னு சொல்லிட்டு சாதத்தை வடிக்கிறாங்களே, வடித்து சேர்க்குறாங்களேன்னு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. ஒரு நிமிஷம் மட்டும்தான் இந்த கொதிக்கிற தண்ணியில் இந்த அரிசியை போட்டு நம்ம வேக வச்சுக்க எடுத்துக்கிற போகிறோம். இதுவுமே ஈஸியாக இருக்குங்க. நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை லிட்டருக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இந்த பக்கம் சிக்கன் வந்து போட்டால் பிறகு இந்த பக்கம் இருக்கிற அடுப்பில் நான் தண்ணியை சூடு பண்ணிக்கிட்டேன். நல்லா தண்ணியை சூடு பண்ணும் போதே தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம சிக்கனை இறக்கிட்டு தான் இப்போ தண்ணி அடுப்பில் வச்சுருக்குறோம். ஒன்றரை லிட்டருக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சுது. இப்போ உப்பும் சேர்த்துக்கிட்டாச்சு. இந்த நேரத்தில் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாங்க. அரிசியில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா வடிச்சிட்டு இந்த அரிசியை நம்ம இப்போ சேர்த்துக்கிற போகிறோம். பாருங்கள், இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு நிமிஷம் மட்டும்தான் இந்த அரிசியை நம்ம வேக விட போகிறோம். நம்ம இந்த அரிசியை ஒரு நிமிஷம் அந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஹை ஃப்ளேமில் வேக விடலையேவும் இந்த அரிசியோட நீளம் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக நல்லா வெந்து வந்துருங்க. அதை உங்களுக்கு எடுத்து பார்த்தாலே தெரியும். இந்த அளவுக்கு வெந்து வந்தால் பிறகு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சாதத்தை நீங்கள் சாதம் எப்பயுமே வடிப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி கவுத்தி வச்சியும் வடிச்சுக்கலாம். இல்லை கண்தட்டு இருந்துச்சுன்னா அடியில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அந்த கண்தட்டுலேயும் நம்ம வடிச்சுக்கலாம். ஏன்னா இந்த வடிக்கிற இந்த தண்ணி நம்மளுக்கு அப்புறமே நம்மளுக்கு தேவைப்படுங்க. அதே போல் சாதத்தை நம்ம அந்த கிரேவி சிக்கன் கிரேவியெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தாங்க வடிக்கணும். முன்கூட்டியே சாதத்தை வடிச்சிட்டு நம்ம அந்த கிரேவியோடு சேர்க்கக்கூடாது. இந்த டயத்தில் தான் நீங்கள் சாதத்தை வடிக்கணும். இப்போ நான் சாதத்தை நல்லா வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாதமும் ஆறிடக்கூடாது. இந்த பக்கம் நம்ம அந்த கிரேவியும் சூடு பண்ணி எடுத்துக்கிற போகிறோம். ரெண்டுமே நல்லா சூடான நிலையிலேயே இருக்கணும். இப்போ நான் குக்கரை அடுப்பில் வச்சுருக்கிறேன். இந்த கிரேவியை கிரேவி நல்லா கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதி விட்டுருங்க. நல்லா கொதித்து வந்தால் பிறகு நம்ம இப்போ சாதத்தை சேர்த்துக்கிற போகிறோம். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சுது. ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதும். நம்ம சாதத்தை டக்குன்னு சேர்த்துக்கலாம். அதாவது சாதமும் சூடாக இருக்கணும், இந்த கிரேவியும் சூடாக இருக்கணும். அப்போ தான் இந்த சாதம் நம்மளுக்கு நல்லா இந்த கிரேவி தன்மையை நல்லா உறிஞ்சு சாதம் நம்மளுக்கு நல்லா வெந்து வரும். இப்போ சாதத்தை உள்ளே சேர்த்துக்கிட்டாச்சுங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ நம்மளுக்கு பாருங்கள், தண்ணி வந்து கம்மியாக இருக்குது. இந்த நேரத்தில் தான் நம்ம வடித்து வச்சுருக்கிற தண்ணியை இதில் சேர்த்துக்கணும்.
பாருங்கள், இப்போ தண்ணி நம்ம சேர்த்துக்கிட்டாச்சு. இந்த தண்ணி சேர்க்குறதுக்கு அளவுலாம் கிடையாதுங்க. இந்த சாதத்துக்கு மேலே வரைக்கும் தண்ணி இருக்கணும். கரெக்டாக அந்த சாதம் மூழ்கிற அளவுக்கு பாருங்கள், நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி கரெக்டாக நான் சேர்த்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா சமப்படுத்திட்டு இப்போ இதை மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சு நம்ம தம் போட்டுக்கிற போகிறோம். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை நம்ம தம் போட்டுக்கிற போகிறோம். நம்ம இப்போ இந்த தம் போடுறதுமேவும் பெரிய அடுப்பில் வச்சு மீடியமான தீயில் வைக்கக்கூடாது, சிம்மில் வைக்கக்கூடாதுங்க. இந்த பக்கம் சின்ன அடுப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் நம்ம பத்து நிமிஷத்துக்கு இதை தம் போட போகிறோங்க. மூடி வந்து இந்த குக்கருக்கு சரியான அளவான மூடியாக எடுத்துக்குங்க. இப்போ நான் வெயிட்டுக்கு இந்த இஞ்சி இடிக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த இதை வச்சு தான் தம் போட்டிருக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுது, நான் தம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. சாதம் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். வாவ், அப்படியேவும் தம் போடும் போதையேவும் இந்த பிரியாணியோட வாசம் நல்லா கம கமன்னு ஃப்ளேவர் சூப்பராக வந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், சாதம் நல்லா நீள நீளமாக சூப்பராக வெந்திருக்குங்க. மேலே உள்ள சாதமும் நல்லா சாஃப்டாக செமையாக வெந்து வந்திருக்குது. இப்போ இதில் ஒரு ஸ்பூனுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், சாதம் எவ்வளோ நீளமாக எப்படி வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ லைட்டாக ஓரங்கள்லேருந்து அப்படி எடுத்து விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், அப்படியே பொழு பொழுன்னு அடியில் நல்லா ஜூஸியாக சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு தம் பிரியாணி பண்ணினாலும் உங்களுக்கு அடியில் கொஞ்சம் கூட பிடிச்சி வராது. சாதமும் உங்களுக்கு நல்லா வெந்து நீள நீளமாக நல்லா பொழு பொழுன்னு நல்லா இருக்குங்க. அதே போல் சிக்கன் பீஸுமே சூப்பராக வெந்து வந்துருங்க. பாருங்கள், இந்த சாதத்தை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்ல சேமியாலாம் எப்படி நீள நீளமாக அப்படி இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்குது. அப்படியே நம்ம கலரே இதுக்கு சேர்க்க தேவையில்லைங்க. நம்ம ஆயிலில் வந்து வத்தப்பொடி சேர்த்துருக்குறோம், அதோட கலரே நம்மளுக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். இங்கே பாருங்கள், புட் கலர் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இங்கே பாருங்கள் எவ்வளோ செம்மையாக இருக்குன்ட்டு. இப்போ நம்மளுக்கு பிரியாணி பர்ஃபெக்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நான் இந்த பிரியாணியை அடியில் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கூட காட்டுறேன் பாருங்கள். குக்கரில் கொஞ்சம் கூட குக்கரில் அடியில் ஒட்டவே இல்லைங்க. இங்கே பாருங்கள், சென்டராக தான் உங்களுக்கு காட்டுறேன். செம்மையாக வந்திருக்குது. அதே போல் இந்த சைடு ஓரங்கள்லேயுமே உங்களுக்கு பிரியாணி கொஞ்சம் கூட ஒட்டலை. இங்கே பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி நீங்கள் பிரியாணி இதே அளவுகளோட எந்தெந்த இடத்துல ஹை ஃப்ளேம் வைக்கணும், எந்தெந்த இடத்துல மீடியம் ஃப்ளேம் வைக்கணும்னு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். எந்த அளவுகளுக்கு உப்பு காரம்லாம் சேர்க்கணும்னு சொல்லியிருக்கிறேன். இந்த அளவுகள் படி நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்களுமே பர்ஃபெக்டான தம் பிரியாணி உங்கள் வீட்டில் சூப்பராக பண்ணிடலாங்க. இப்போ பாருங்கள், சிக்கன் பீஸுமே எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக நல்லா வெந்திருக்குங்க. இந்த சிக்கன் பிரியாணியில் உப்பு காரம்லாம் சூப்பராக பிடிச்சிருக்குங்க.
ஒரு சிலர் வந்து என்கிட்டையும் கேட்பாங்க, இந்த சிக்கன் பீஸ் வந்து சரியாக உப்பு காரம் பிடிக்க மாட்டுது பிரியாணி பண்ணும் போது, சாப்பிட்டாலும் நம்ம சாப்பிடும் போது அந்த சிக்கன் பீஸில் வந்து சப்பாட்டின்னு இருக்குது, உப்பு பிடிச்சிருக்க மாட்டுது, காரம் பிடிச்சிருக்க மாட்டுதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் தம் பிரியாணி செஞ்சு பாருங்கள், நல்ல உப்பு காரம் இந்த சிக்கன் பீஸில் பிடிச்சிருக்கிறோம். நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி சிக்கன் பிரியாணிக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் தயிர் பச்சடியும் பண்ணியிருக்கேங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. நாளைக்கு சண்டே, நீங்களுமே இந்த தம் பிரியாணியை பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்க்கணுன்னு நினைப்பீங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் மட்டும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேங்க. அப்புறம் வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு வேறு எந்த ரெசிபினாலும் வேணும்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அது உங்களுக்காக நான் செஞ்சு காட்டுறேங்க.
சரி.
நீங்கள் நாளைக்கு சண்டே நீங்கள் இதே மாதிரி பிரியாணி செஞ்சு நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு நல்லா சந்தோஷமாக இருங்க. அடுத்து ஒரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேங்க. பாய்.